ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் பிரதிமா. இது என்னோடய யூடியூப் சேனல் Homemakersbowl. இது என்னோடய குக்கிங் ரெசிபி பண்ண உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக ஆரம்பித்த ஒரு சேனல். இன்றைக்கி என்னோடய முதல் டிஷ் வந்து ஜவ்வரிசி அல்வா. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்றதை இப்போ நம்ம ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரையிங் பேன் வச்சுக்கோங்க. அதில் நெய் போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் போதும். அது போட்டுக்கிட்டு நெய் கொஞ்சம் சூடான உடனே ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம கேஷ்யூ எடுத்து வச்சுருக்கோம். அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. அதே பேன்லே அந்த கீ அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் 1 கப் நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை நான் ஊரெல்லாம் வைக்கலை, அப்படியே தான் நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். நம்ம ஊற வச்சு செய்யலை, அப்படியே அந்த பேனில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ஸ்டவ் மிட் சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. அப்படியே ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது அப்படியே பொரிஞ்சு உங்களுக்கு ஒயிட்டாக ஆகும். ஒயிட்டாகி கொஞ்சம் பபிள்ஸ் பெருசாக ஆகிற மாதிரி ஆகும் ஜவ்வரிசி. அது வரைக்கும் மிட் சிம்லேயே வச்சு நல்லா பொரித்து எடுங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும் தான், பட் ஆனால் பொறுமையாக செஞ்சிங்கன்னா அது நல்லா பொரிஞ்சு வரும். இது சின்ன நம்மளுக்கு வந்து கொஞ்சமாக ஸ்மால் குவான்டிட்டியில் செய்யும் பொழுது கஷ்டமாக இருக்காது. லார்ஜ் குவான்டிட்டியாக நீங்கள் செய்கிறீங்கன்னும் பொழுது நீங்கள் ஊற வச்சு ட்ரெயின் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் செஞ்சிங்கன்னா இதே மாதிரி வறுத்து செய்யலாம். இப்போ நான் இது 1 கப் தான் செய்கிறேன், அதனால் இதை நான் அப்படியே டைரெக்டாக போட்டு வறுக்கிறேன். நைலான் ஜவ்வரிசின்னும் பொழுது இன்னும் நல்லா பொரிஞ்சு வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சு உங்களுக்கு வந்துருச்சு. பூ போல் அப்படியே பொரிஞ்சு இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம பக்கத்தில் பால் வச்சுருக்குறோம். அதை எடுத்து இப்போ அதில் ஊற்றுறோம். அது அப்போ தான் வேகும். நம்மளுக்கு இது பால் ஊற்றி தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் இது நம்ம பால் ஊற்றி இப்போ வேக வைப்போம். கூடவே தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கோங்க. பால் மட்டுமே ஊற்றி நம்ம வேக வைக்க தேவையில்ல. பால் கூட தண்ணியும் சேர்த்து இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ இருங்க, பால் ஊற்றிடும் உங்களுக்கு பாருங்கள் எப்படி. ஆனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் மேலே தெறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பொறுமையாக ஊற்றுங்க. இதுக்கு இப்போ நம்ம 1 கப்பு ஜவ்வரிசி எடுத்தோம். நீங்கள் அந்த ஒரு 1.5 கப்பு பால் ஊற்றினா போதும். நம்ம எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் பால் ஊற்றிக்கோங்க. மீதி இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள், ஏன்னா கட்டி தட்டும், ஜவ்வரிசி வேறு அடி பிடிக்கும். அதனால் பொறுமையாக செய்யுங்க. இப்போ கூடவே நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ பால் சேர்த்து கொஞ்சம் நல்லா கலக்கி விடுங்க, கட்டி தட்டாமல் இருக்கிறதுக்கு. அடுப்பு இப்பயும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமுக்கு கொண்டு போகாதீங்க. நல்லா கூட எல்லாத்தையும் சேர்த்து கலக்கி விடுங்க. இப்போ கூட தண்ணி கொஞ்சம் சொன்னேன் இல்லையா, அரை கப் தண்ணி இப்போ சேர்த்துக்கோங்க. நல்லா நம்ம பால் ஊற்றி கலக்கினதுக்கப்புறம் கட்டி தட்டாமல் இருக்குது இல்லையா, அப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க.
இது வந்து உங்களுக்கு கட்டி தட்டாமல் இருக்கணும். ஏன்னா அடி வேற பிடிக்கும் ஜவ்வரிசி. அதனால் கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அது அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதில் அது கொஞ்சம் வேகணும். ஒரு 10 நிமிஷமாவது நல்லா வெந்து சுருண்டு வரணும். ரொம்ப நேரம் வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சிம்லே வச்சுட்டு சுருண்டு வர அளவுக்கு அப்பப்போ கரண்டி கொடுத்து கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிளறி சுருண்டு வந்துடுச்சு. நல்லா அந்த சுருண்டு எல்லாம் வற்றி வெந்தும் இருக்குது. இப்போ நம்ம சுகர் சேர்க்கணும் இதில். இப்போ எந்த கப்பில் நீங்கள் ஜவ்வரிசி அளந்தீங்களோ அதில் அரை கப்பு சுகர் இப்போ சேர்க்குறீங்க. சுகர் சேர்த்த உடனே கொஞ்சம் இலகி தான் கொடுக்கும். நம்ம அதுலேயும் போட்டு கிளறிக்கிட்டே இருங்க. என்னடா தண்ணியாக இலகி போயிடுச்சேன்னு பார்க்காதீங்க, அது கெட்டியாகும். நம்ம இப்போ கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த ஸ்டேஜில் இது கூடவே நம்ம சுகர் வந்து அரை கப்பு தான் சேர்த்துருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மில்க் மைடு விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. மில்க் மைடு இல்லைன்றதுக்காக கஷ்டப்படாதீங்க, சுகரோட டேஸ்ட்டே போதும். மில்க் மைடு வேணும்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் மில்க் மைட் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ நல்லா கிளறி கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிளறி கொடுத்துட்ருக்கிற ஸ்டேஜில் ஃபுட் கலர் சேர்க்கணும். நான் ஃபுட் கலர் சேர்க்கலை. குங்குமப்பூவை கொஞ்சம் பாலில் ஊற வச்சு 1 hour before ஊற வச்சுருக்கேன், அதுதான் சேர்க்குறேன். குங்குமப்பூ இல்லைன்னு நினைக்கிறவங்க லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றும் உங்களுக்கு டேஸ்ட்டை வந்து வேறுபடுத்தி காமிக்காது. இந்த கலர் தான் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபுட் கலர் வேணும்னு விருப்பப்படுறவங்க ஃபுட் கலரே சேர்த்துக்கலாம், அதுவும் பிரச்சனை கிடையாது. நான் வீட்டில் குங்குமப்பூ இருந்ததுனால அந்த கலர் உங்களுக்கு சேர்த்து விடுறேன். இருக்கிறவங்க சேருங்க, இல்லைன்னா லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒன்றும் அது வந்து உங்களுக்கு மாற்றி டேஸ்ட்டை கொடுத்துறாது. சரிங்களா? இப்போ நல்லா சுருண்டு நல்லா கிளறி விடுங்க. ரொம்ப நேரம் வந்து இதை கிளறிக்கிட்டே இருந்தீங்கனாலும் ரப்பர் மாதிரி ஆகிடும் இந்த அல்வா. ஸோ நம்ம எவ்வளோ சீக்கிரம் இப்போ நெய் சேர்த்து எல்லாம் கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணுறோமோ, இது கொஞ்சம் இலகின மாதிரி இருந்தாலுமே கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா கெட்டியாகிடும். அல்வா எல்லாமே அந்த மாதிரி தன்மை உள்ளது தான். இது ஜவ்வரிசின்றதுனால வேற கொஞ்சம் இன்னும் கெட்டியாகிடும். அதனால் இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி, நெய் எல்லாமே சேர்த்துக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நல்லா இலகுன பதம் வந்தோடனே நம்ம தேவையான அளவு அவங்கவுங்க விருப்பப்பட்ட அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முந்திரியையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கலக்குனா போதும். ரொம்ப நேரம் இதுக்கு மேலே அடுப்பில் இருக்க வேண்டாம். 2 நிமிஷம் கலக்கி கொடுத்தீங்கன்னா அல்வா ரெடி. நம்ம அதோட இறக்கி வேறு பவுலுக்கு மாற்றிருங்க. அந்த வாணல்லே வச்சுருக்காதீங்க, ஏன்னா அப்படியே அடி பிடிச்சி இதாகிடும். நம்மளுக்கு அந்த சூட்லேயே அந்த ஜவ்வரிசி எல்லாத்தோடையும் ஒட்டிக்கும். அதனால் உடனே வேறு ஒரு பவுலுக்கு அல்வாவை மாற்றிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அல்வா ரெடி. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அல்வாவை வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
பாருங்கள், இப்போ அல்வா ரெடி. இந்த அல்வாவை நீங்கள் ஹாட்டாகவும் சாப்பிட்லாம், கோல்டாகவும் சாப்பிட்லாம், அது உங்கள் விருப்பம். இந்த ரெசிபி இப்போ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை ஒரு லைக் போட்டுட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.